இந்த உறவை அல்லாஹ் தாலா படைத்த பொழுது, ரஹிம் இரத்த உறவை படைத்த பொழுது அதை உருவகிக்கிற நேரத்தில் ஹதீஸில் எப்படி வருதுன்னு சொன்னால், அது எழுந்து நின்றது இறைவனுக்கு முன்னால. இறைவன் படைத்த ஒவ்வொரு படைப்புக்கும் என்ன ஒரு வடிவம் இருக்கு. அப்ப இறைவனுக்கு முன்னால் அதை என்ன செய்து எழுந்து நின்று, எனக்கு நீ செய்யக்கூடிய ஹக்கு என்ன, எனக்கு தரக்கூடிய உரிமை என்ன, எனக்கு தரக்கூடிய அந்தஸ்து என்ன என்று சொல்லி கேட்டது. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், உனக்கு போதாதா, உன்னை சேர்ந்து நடக்கின்றவர்களை நான் சேர்ந்து நடப்பேன், உன்னை துண்டித்து நடக்கின்றவர்களை நானும் துண்டித்து விடுவேன், இது உனக்கு போதாதா அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டதாக நம்ம ஒரு செய்தியை பார்க்கிறோம். இப்போ இதிலிருந்து இரத்த உறவு அப்படி என்பது ஒரு மிக முக்கியமான அந்தஸ்தில் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். குர்ஆன் வசனங்களில் கூட அல்லாஹு தாலா பூமியில் ஃபசாது செய்தல் என்றதுல இரத்த உறவுகளை முறித்து நடத்தலை சேர்க்கிறான். வ துகத்திஉ அர்ஹாமக்கும், உங்களது இரத்த உறவுகளை துண்டித்து நடத்தல் அப்படின்னு இறைவன் என்ன செய்கிறான், இந்த பூமியில நடக்கிற ஃபசாதுக்கு அதை ஒரு காரணமாக என்ன செய்கிறான் இறைவன் சொல்லுகிறான். அதாவது பூமியில் குழப்பம் விளைவித்தலுக்கு அது ஈக்குவல் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த ஒரு அடிப்படையின் காரணமாகத்தான் இஸ்லாம் உறவு முறைகளை அந்த அளவுல பேணி அதனது அந்தஸ்துக்களை எல்லாம் சொல்லி அவருடைய கடமைகள் உரிமைகள் எல்லாவற்றையும் சொல்லி இஸ்லாம் சொல்வதற்கான காரணம், இந்த உலக வாழ்க்கையுடைய அர்த்தமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருத்தலும் இந்த உறவுகளில் தான் என்ன செய்து இருக்குது, குடும்ப உறவுகளில் தான். குடும்ப உறவு என்கின்ற ஒன்று இல்லாத ஒரு நபரை நீங்கள் பாருங்கள், அவருக்கு தந்தையும் இல்லை தாயும் இல்லை, மரணித்து விட்டார்கள், சகோதரி இல்லை சகோதரர் இல்லை, அவர் திருமணம் முடிக்கவில்லைன்னு வைங்க, அவர் தனித்து நிற்கிற நேரத்தில் அவர் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. அவர் மறுமை அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்த ஏகத்துவத்தோடு இருந்தால் மறுமையில் அல்லாஹ் தாலா அவர் சொர்க்கம் உண்டு. ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் உலக வாழ்க்கை என்று சொல்கின்ற ஒரு அர்த்தம் அதில் என்ன இல்லாமல் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால உறவு முறை என்பது அற்புதமானது. இதை யாராவது இந்த அடிப்படையை விளங்கிட்டாங்கடா, இந்த அடிப்படையை விளங்கிவிட்டால், உண்மையாக விளங்கிட்டால், இந்த இரத்த உறவு முறைகளுடைய சப்ஜெக்டை உண்மையாக ஒரு மனிதன் விளங்கிவிட்டால் அவருடைய முழு சிந்தனையில எது இருக்கும் தெரியுமா? பகைக்காமல் என் உறவுகளை எப்படி நான் தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருப்பேன். எந்த ஒன்றிலையும் பகைமை என்ற பாதையை அவர் விரும்பவும் மாட்டார், அந்த பகைமையை ஆதரிக்கவும் மாட்டார், அந்த பகைமையை அங்கீகரித்துக் கொள்ளவும் மாட்டார். இதை சரியா விளங்கிட்டார்னா, உறவு ஒரு நூலில் தொங்கிக் கொண்டிருந்தாலும் அந்த நூலை பிடித்தாவது அந்த உறவோடு சேர வேண்டும் என்று நினைப்பார். அதுதான் உண்மையிலேயே உறவு சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்றால் அதைத்தான் ஒரு மனிதர் நினைப்பார். உண்மையில் ஒரு புத்திசாலியாக இருக்கக்கூடியவர் என்ன செய்வார் என்று சொன்னால், ஒரு கிராமப்புற வாசியிடத்தில் கேட்கப்படுகிறது, கீல் அலி அராபியின் மனில் ஆக்கில் கால அல் ஃபத்தின் அல் முத்தகாஃபில்.
புத்திசாலி யார் அப்படி என்று கேட்கப்பட்ட நேரத்தில் புரிந்தும் புரியாத முறையில் வாழ்கிறானே அவன் தான் புத்திசாலி. நமக்கு புரியாட்டி புரிஞ்ச மாதிரி காட்டுறது தான் புத்திசாலித்தனம் இருக்கும். விளங்கிட்டா? புரிஞ்சையும் நமக்கு புரியல என்று வாழக்கூடியவரால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், குடும்ப உறவுகளோடு சேர்ந்து நடக்க முடியும். நிஸ்ஃபுல் ஹுலுக், ஒரு மனிதனுடைய அதாவது நட்பண்புகள் அரைவாசிய என்ன என்று சொன்னால் அத்தகாஃபுல், கண்டுகொள்ளாமை. கண்டுகொள்ளாமை என்றால் உறவு முறைகள் பேணி அதை நிலைக்க வேண்டும் என்றால் கண்டுகொள்ளாமை நிறைய நம்மகிட்ட என்ன செய்யணும், இருக்கணும். தொட்டது பிடிச்சதுக்கெல்லாம் என்ன அதை கண்டுகொள்ளக்கூடிய அமைப்பு விளங்கினாலும் கூட அதை என்ன செய்யக்கூடாது, காட்டிக்கொள்ளக்கூடாது. அதுதான் பொதுவாக உறவு நிலைப்பதற்கான ஒரு வழிமுறை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது திருமண உறவாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தை கண்டுபிடித்து கொண்டே இருப்போம் என்றால் அவர் வந்து நம்மளுக்கு பக்கத்தில் வாரத்துக்கு என்ன செய்ய மாட்டார், விரும்ப மாட்டார். பொதுவாக உறவு நிலைக்க வேண்டும் என்றால் இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்கள், பகைமை என்ற ஒரு பகுதியை பொறுத்த வரைக்கும் தூரமாகிவிடும். எவ்வளவு பெரிய பகைமைக்குரிய காரணங்களை கண்டாலும் அதை மிகைத்து போக முடியுமா என்பதை தான் நீங்க என்ன செய்யணும், பார்க்கணும். இப்படியெல்லாம் செஞ்சியும் இப்படி நமக்கு நடந்துட்டாரே என்றதை யோசிக்கவே கூட, உனக்கு என்ன பாதிப்பு, எந்த பாதிப்பும் உனக்கு இல்லை என்கின்ற அடிப்படையில் அதை மறந்து போகின்ற பண்பு, அதை விழுங்கி விடுகின்ற பண்பு. அல்லாஹ் தஆலா சொல்றானே, வல் காதுமீனல் கைத வல் ஆஃபின அனின் நாஸ், ஆத்திரத்தை விழுங்கி மக்களை மன்னிப்பவர், ஆத்திரத்தை விழுங்கி மக்களை மன்னிப்பவர். இந்த இடத்துல முதலாவது நிற்கணும். இரத்த உறவுகள், நட்பு, திருமண உறவு எதுவாக இருந்தாலும் நிலைக்க வேண்டும் என்ற முதல் நிபந்தனை. அதை பத்தி நம்ம என்ன செய்யக்கூடாது, எல்லா பகைமைக்குரிய ரூட்டும் நியாயமான காரணங்களை இருந்தாலும் கண்டுகொள்ளக்கூடாது. மார்க்க ரீதியான விஷயம் இருந்தால் விளங்கப்படுத்தணும், அது வேறு. ஆனால் அந்த பகைமையுடைய வாசல் எதுவாக இருந்தாலும் நம்ம மூடிடணும். யார் என்ன வந்து சொன்னாலும் நீங்க இவ்வளவு செய்றீங்க, ஆனா அவர் என்ன சொல்றார் தெரியுமா, அது நீங்க அவர்கிட்டே சொல்லுங்கன்னு அனுப்பிடணும். விளங்கிட்டா? நம்ம அதை விரும்பி கேட்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது. இரண்டாவது கண்டுகொள்ளாமை. குடும்ப வாழ்க்கையிலே அதான், குடும்ப உறவுகளிலே தான் கண்டுகொள்ளாமேண்டா மனிதன்ட்ட ஒரு பண்பு. அது என்னது, அத்தஹஸ்ஸுஸ் தஜஸ்ஸுஸ்ன்னு சொல்லுவாங்க. அது அப்படி அப்படி அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். இதை கண்டுகொள்ளக்கூடாது. அது ஒரு செய்தியில வருகிறது. அந்த 11 மனைவியர் 11 கணவர்களுடைய செய்திகளை நம்ம மறைக்காம பேசிக்கொள்வோம் என்று சொல்லி ஒரு கதை பேசிக்கொள்கிறாரு. இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. அந்த மனைவி இப்படி சொன்னா, இந்த மனைவி இப்படி சொன்னா, ஒரு கதையை தூங்குற டைம்ல சொல்றாங்க. நம்ம முதல்ல என்ன சொல்லிடுவோம், நமக்கு வேற வேலை நிறைய, 11 மனைவியில கதையை முடிக்க 12 மணி ஆயிரும், வணங்கிட்டா. அதனால அவங்க ஒவ்வொரு கதையா சொல்றாங்க. அதுல ஒரு செய்தியில என்ன வர, ஜௌஜி இதா தஹல அசித் வ இதா ஹரஜ ஜௌஜி இதா தஹல ஃபஹித் வ இதா ஹரஜ அசித் வலா யஸ்அலு அம்மா அஹித். என கணவர் வீட்டுக்குள்ள வந்தால் அதாவது என்ன சிறுத்தை போலவும் வெளியே போனால் சிங்கம் போலவும் என்ன செய்வார் இருப்பார், அல்லது சிங்க குட்டி போலவும் வெளியே போனால் என்ன ஒரு சிங்கம் போலவும் இருப்பார் அப்படின்னு. அர்த்தம் என்ன தெரியுமா? வலா யஸ்அலு அம்மா அஹித், அகப்பட்டது தன் கண்ணுக்கு படுவதையெல்லாம் கேள்வியாக கேட்க மாட்டார். அர்த்தம் இந்த வந்து அதாவது குட்டி சிங்கம் வந்து நிறைய என்ன செய்யும், தூங்குமா, சிறுத்தை நிறைய தூங்கும். வீட்டுக்குள்ள வந்தா அவரோட வேலை தூங்குறது. வீட்டுக்குள்ள வந்தா தூங்குறதுன்னா என்னன்னா எதையும் கண்டுகொள்றது இல்லை. வெளியே போனா சிங்கமாக என்ன செய்வாரு, இருப்பாரு. அந்த சிங்கத்தன்மையை வீட்டுக்குள்ள என்ன செய்ய மாட்டாரு, காட்டிக்கொள்ள மாட்டாருன்னு அந்த பெண்மணி சொல்றா. அதுல வலா யஸ்அலு அம்மாஹி, எதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டார். நல்ல குடும்பம் எப்படி இருக்குமெண்டா, வீட்டுக்குள்ள நீங்க வருவதற்கான ஏற்பாடுகள் தடால் புடலாக நடக்க வேண்டிய வீட்டுல நிம்மதிக்காது. அவர் வந்தா எல்லாம் நீட்டா பாப்பாரு, விளங்கிட்டா? அப்படி என்ற வீட்டை நீங்க பாருங்க, நீட்டை நம்ம எதிர்பார்க்கணும். ஆனா அவர் வரக்குள்ள ஒரு பயம்தான் என்ன செய்யும், இருக்கும். இந்த அமைப்புல என் கணவர் இல்லை அப்படின்னு அந்த பெண்மணி என்ன செய்யறா, சொல்றா. இப்ப வீட்டுல வந்து நம்ம ஒரு தும்பு தடி கீழே விழுந்திருக்கு, நிம்மதியா போக மாட்டோம். இது என்ன இது அப்படின்னு தும்பு தடி தான். ஆனா நமக்கு என்ன செய்யும், அது குரோஸ் ஆகிக்கிறது ஒரு மாதிரி ஆகிக்கும். அப்படி ஏதாவது டஸ்ட்பின்ல ஊத்தைகள் ஏதாவது கொஞ்சம் கீழே விழுந்தா முதல் விசாரணை அங்கிருந்து அப்படியே ஆரம்பிச்சு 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 கடைசி சண்டையோட முடிஞ்சு என்னது உட்காந்து கண்டு கொண்டோமா நம்மளா எடுத்து வச்சுட்டு நம்மளா வச்சுட்டு போய் உட்கார்ந்தா சந்தோஷமா குடும்பத்தில் என்ன செய்யலாம், இருக்கலாம். உறவு தான் முக்கியம் என்று இருக்கலாம். அதாவது நம்ம திருத்தணுமா இல்லையா அப்படின்ற அந்த முக்கியத்துவத்துடைய சிந்தனையால டெய்லி என்ன ஒரு விஷயம் நம்ம ஒரு முறை சொல்றோம், ரெண்டு முறை சொல்றோம், மூணு முறை சொல்றோம், நடக்குது இல்லையா நம்ம செஞ்சுட்டு போறது என்ன. அந்த குடும்ப அந்த உறவு தான் பெருமதி என்று நினைக்கிறவனுக்கு அது சின்ன விஷயமா விளங்கும். உறவுதான் பெருமதி என்று நினைக்கிறவனுக்கு அது ஒரு சின்ன விஷயமாக என்ன செய்யும் விளங்கும். இந்த மாதிரியான தன்மை ரசூலுல்லாஹ்கிட்ட இந்த 11 செய்தி, 11 மனைவியுடைய செய்தியும் சொல்றாங்க. முடிச்சிட்டு அந்த செய்தி அந்த இதோட சம்பந்தம் இல்லை, கடைசி வசனம் என்றாலும் சொல்லிடுறேன். முடிச்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதை முடிஞ்சோடனே சும்மா இருக்கு, சரி முடிஞ்சுதா, சரி தூங்கு அப்படின்னு ரசூல் என்ன செய்யல, நிறுத்தல. அந்த கதையில ஒரு செய்தியை எடுத்து குன்து லக்கி அபி ஸரா இப்னு உம்மி ஸரா, அபூ ஸரா என்ற அந்த கணவர் உம்மு ஸரா என்ற பெண்மணியோடு எப்படி நடந்தாரோ அது மாதிரி நானும் உங்களுக்கு இருப்பேன் அப்படின்னு அந்த கதையில உள்ள எது மெயினான ஒரு கவர்ச்சியான ஒரு சப்ஜெக்டை அதை எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன அந்த செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். அந்த உறவை பேணுதல் அப்படின்ற பகுதி வந்து இந்த மாதிரி என்ன செய்யணும், பிரிக்கணும். அப்ப முதல் அம்சம் பகைமைக்குரிய வாசல்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம தவிர்க்க பார்க்கணும். அவன் தவிர்க்கவில்லையேன்னு யோசிக்க கூடாது. உங்களுக்கு தவிர்க்கக்கூடிய தன்மையை தந்திருக்கிறதே நீங்க சிறப்பானவர்ன்றதுக்கான ஆதாரம். நான் செய்வது போல அவன் செய்யலைன்னா நீ சிறந்தவன்றதுக்கு அடையாளம். சிறப்பு கொடுக்கப்பட்டவன் அதை செய்ய வேண்டியதை உள்ளவன் தான் அதை கொடுப்பான், உள்ளவன் தான் அதை கொடுப்பான். பணம் உள்ளவன் பணத்தை கொடுப்பான், அறிவுள்ளவன் அறிவை கொடுப்பான், குணம் உள்ளவன் குணத்தை கொடுப்பான். அவன்கிட்ட இல்லை என்பதற்காக நீயே அவன்கிட்ட நஷ்டத்துக்கு நீ போற, உன்னிட்ட உள்ளதை நீ என்ன செய்யணும், செய்யணும். இது முதல் அம்சம். இரண்டாவது கண்டுகொள்ளாம. எத்தனையோ விஷயங்களை கண்டுகொள்ளாமே போற நேரத்தில் உங்களுக்கு புரியலாம் உறவு என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான. நீங்க பகைக்காமே போயிருப்பீங்க, அவங்க வேணுமென்று கூட யூஸ் பண்ணலாம், உங்களை பயன்படுத்தி கூட இருக்கலாம். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அல்லது ஒரு ஜாஹிலியா காலத்திலே நடந்த ஒரு சம்பவம் நினைக்கிறேன். ஒரு தந்தை வந்து ஒருவர்கிட்ட அவரோட மனைவி சொல்றா, என்ன உங்களோட சகோதரர்கள் உங்கள்கிட்ட இருக்கிற டைம் எல்லாம் என்ன செய்கிறாங்க, நல்லா வாராங்க, இல்லாட்டி ஒருத்தருமே வாராங்க இல்லைன்னு சொல்லி. நம்ம என்ன சொல்லணும் அந்த நேரத்தில்? அப்படி சொன்னா என்ன செய்ய, நமக்கு விளங்குதான், நம்ம பொறுமையாக போவோம் அப்படி என்று கூட நம்மளோட அந்த சின்ன ஆத்திரத்தை நம்ம சொல்லலாம், மார்க்கத்தை அனுமதி தான். ஆனா அவர் சொல்றாரு, அவங்கள மாதிரி ஒரு உறவு இல்லை, இல்லாத டைம்ல வந்து கஷ்டப்படுத்த அவங்க விரும்பல. எப்படி இல்லாத நேரத்துல வந்து எங்களை சிரமப்படுத்துவதற்கு அவர்கள் விரும்பவில்லை, அதனால இருக்கிற நேரத்துல மட்டும் என்ன செய்யறாங்க, வாராங்க, இல்லாத நேரத்துல அவங்க என்ன செய்யல, வரல. இப்படியும் பார்க்கலாம். நம்ம இல்லாத நேரத்துல வந்தா அதுவும் சொல்லுவோம், இருக்கிற டைம்ல வாரது பரவாயில்ல, இல்லாத நேரத்துல இப்படி வந்துட்டு இருக்கிறாங்களே அதையும் சொல்லுவோம். வராதிட்டா இல்லாத நேரத்துல வாராங்க இல்லைன்னு சொல்லுவோம். விளங்கிட்டா? அப்ப அதை அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு பிளஸ் ஆக என்ன செய்யறாரு, அவர்கள் மிகவும் சிறந்தவர். இதே மாதிரி அப்துல்லா பின் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு பிச்சை எடுக்க வந்த மனிதருக்கு ஒரு தீனார் பணத்தை கையில கொடுக்குறாரு. பக்கத்துல இருந்தவருக்கு பொருட்கள், பக்கத்துல இருந்தவருக்கு ஒரு தீனார்னா தங்க காசு அவர் கையில கொடுக்குறாரு. அவரால் தாங்க முடியும், அவருக்கு கொடுக்குறீங்க. அவர் எதை பொறிச்சு தான் தின்னுவார், எதை போட்டாலும் என்ன செய்வார், அவரு பொறிச்சு தான் சாப்பிடுவார். இத்தனைக்கும் கேட்டு சாப்பிடுறாரு, பொறிக்காம என்ன செய்ய மாட்டார், அவரு தின்ன மாட்டார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க, கெடுத்து விடுறது. விளங்கிட்டா? எதையாவது ஒன்று செஞ்சாலும் அதுக்கு ஒரு ரீசனை சொல்லி அங்கேயும் வாங்கினார். அந்த பள்ளியில என்ன செஞ்சாரு, ஜக்காத்து கமிட்டி வச்சுப்பாங்க, அங்கேயும் அப்ளிகேஷன் கொடுத்திருப்பார், இங்கேயும் அப்ளிகேஷன் கொடுத்திருப்பார். அவர் ரெண்டு பள்ளியிலையும் கொடுத்திருப்பார், ரெண்டுல ஒரு இடத்துல வரட்டும், ரெண்டுலையும் சக்சஸ் ஆயிரும். அங்கேயும் கொடுத்துரு, இது அவர் அங்கே இருந்திருப்பார், இங்கே இருந்து அங்கேயும் வாங்கினார். ஆனால் அவரே பிச்சை எடுக்க போற மாதிரி சில மக்களுடைய மானத்தை தட்டுறவங்க இருக்காங்க. மௌனமா இருந்து போனா நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அல்லாஹ் கேட்க போறதும் இல்லை, அதுல கஷ்டப்பட்டவர் வாழ போறார். இந்த மாதிரி அப்துல்லா பின் முபாரக்ட்ட சொல்லிடுறாங்க. இதால கெட்டு போன நல்லவர்களும் இருக்கிறாங்க. அப்துல்லா முபாரக் சொல்றாரு, அப்படியா, அப்ப நான் 2 தீனார் கொடுத்திருக்கணும், இப்ப நான் 2 தீனார் கொடுத்திருக்கேன்னா பொறிச்சு சாப்பிட்றவருக்கு இவ்வளவு போதாது அப்படின்றார். இது என்ன, ஒரு விஷயத்தை எப்படி அதாவது நன்மையான முறையில் அணுகுதல் என்பதற்கான வழிமுறை. எனவே உறவு சம்பந்தமாக நம்ம நடைமுறைப்படுத்துகிற நேரங்கள் எல்லாம் இந்த ரெண்டை மனதுல வச்சுக்கோங்க. பகைமை என்ற பகுதியை இயன்ற அளவுக்கு ஒரு நூல் கிடைத்து உங்களோட ஒட்ட கிடைத்தாலும் ஒட்டிடுங்க. அவங்க என்னமும் நினைச்சிட்டு போட்டும். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க, லைசல் வாசில் பில் முகாஃபி, செய்கின்றவர்களுக்கு செய்கின்றவன் அல்ல சேர்ந்து நடப்பவன். வலாக்கின்னல் வாசில் இதா குத்திஅத் ரஹிமுஹு வஸலஹு, துண்டிக்கிறவர்களோடு சேர்ந்து நடப்பவர். துண்டிக்க துண்டிக்க சேர்ந்து நடப்பவர் தான் உண்மையிலே சேர்ந்து நடப்பவர். சேர்கின்றவரோடு சேர்ந்து நடப்பவர் ரத்த உறவோடு மட்டுமல்ல, மற்ற எல்லாரோடையும் அப்படி சேரலாம். வழங்கிட்டா? இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நம்ம இந்த விஷயத்துல முதல்ல பிரதானமாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.